கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி கேட்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட தருணங்கள் தரப்படுமானால் நாம் எதை தேவனிடத்திலே விரும்பி கேட்போம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்பொழுது சாலமோனிடத்திலே தேவன் கேட்கிறார் என்றால், அவன் ஆயிரம் சர்வாங்க தகனபலியை செலுத்தின அந்த ராத்திரியிலே கேட்கிறார். அப்பொழுது சாலமோன் சொல்லுகிறார், என் தகப்பனாகிய தாவீதுக்கு நீர் கிருபை செய்தீர், அவருக்கு அருளின வாக்குத்தத்தங்கள் உண்டு என்பதை தேவ சித்தத்தை அங்கு முதலாவது நினைவுபடுத்துகிறார். பின்பு இந்த ஜனங்களை நான் பார்ப்பதற்கு எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தந்தருளும் என்று கேட்கிறார். இந்த விருப்பம் அவனுடைய இருதயத்திலே இருந்தபடியினால் தேவன் அவன் கேட்ட கேட்காத விரும்பின விரும்பாத எல்லா ஆசீர்வாதங்களையும் ஞானத்தையும் விவேகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிற பார்க்கிறோம். நாம் தேவனிடத்திலே கேட்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறதா? நம்மளுடைய விண்ணப்பங்கள் அநேக நேரங்களிலே எப்படிப்பட்டதாக இருக்கிறது தேவனுடைய பார்வையிலே? நாம் எதை கேட்டாலும் நமக்கு தருகிற தேவன். ஆகவே நாம் கேட்கிற காரியங்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறதாகவே இருக்க வேண்டும். இங்கு சாலமோன் தாவீதுக்கு குமாரன். இது சாலமோனுக்கு கிடைத்த மிகப்பெரிய கிருபை. ராஜ சிங்காசனம் மிகப்பெரிய கிருபை. அது மட்டுமல்லாமல் என்னிடத்தில் கேள் என்கிற ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அநேக கிருபைகளை நமக்கு தன் பாராட்டி இருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே பிரவேசிக்கும் போது தேவ சித்தத்தை அறிந்தவர்களாய் நம்முடைய வழிகளை சீர்படுத்தி நம்முடைய அவயங்களை தேவனுக்கு முன்பதாக சுகந்த வாசனையான பலியாக நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம் சத்தத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியத்தையும் அவர்களை பாதிக்கிற எந்த காரியத்தையும் நாம் செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அப்படி நாம் பார்த்து பார்த்து செய்கிற நம்மை வேதம் சொல்லுகிறது பொல்லாதவர்கள் என்று. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் பொழுது என்று வேதம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. ஆகவே நம்மை படைத்த, நம்மை உருவாக்கின, நம்முடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன் நமக்கு பொல்லாப்பான காரியங்களை அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார். நாம் கேட்கிற காரியங்கள் எப்படிப்பட்டதென்று தேவனுக்கு தெரியும். ஆகவேதான் அவர் அதனதன் காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நேர்த்தியாகவே செய்கிறார். பவுல் மூன்று முறை கேட்கிறார், என்னை பலப்படுத்தும் என்று. அப்பொழுது என் கிருபை உனக்கு போதும் என்று அங்கு பலப்படுத்தினாரே ஒழிய அவருக்கு வேறு பதில் இல்லை. இயேசு பிதாவினிடத்திலே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்ற விண்ணப்பத்தை பிதாவாகிய தேவன் அங்கு கேட்கவில்லை. ஆனால் தூதனை அனுப்பி அவரை பலப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் கேட்கிற காரியங்கள் தேவனுடைய பார்வையிலே எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது எலியா எலிசாவை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு எடுபடுவதற்கு முன்பதாக நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. ஆனால் எலிசாவுடைய விருப்பம் எப்படிப்பட்டதாக இருந்ததென்றால், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது எலியா சொல்லுகிறார், நீ அரிதான காரியத்தை கேட்டாய் என்று. இப்படிப்பட்ட தேவ க கரத்தின் கிரியைகளை, அவருடைய வரங்களை நாம் விரும்பி கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினொன்னிலே வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் என்கிறார். இப்படிப்பட்ட வாஞ்சியோடு கூட நாம் தேவ சமூகத்திலே காணப்பட வேண்டும். எஸ்தருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. நீ கேட்கிறது என்ன என்று அவள் தன் ஜனத்துக்காக அங்கு பரிந்து பேசுகிறவளாய் இருக்கிறார் இருக்கிறாள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய புரோஜனத்திற்காக மாத்திரமல்ல, அநேகருடைய புரோஜனத்திற்காக நாம் தேவ சமூகத்திலே நின்று கேட்கும் பொழுது தேவன் நமக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கும் தைரியம் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே நீர் எங்கள் சத்தத்தை கேட்பீர் என்ற தைரியத்தோடு கூட உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். ஆண்டவரே, நீ நாங்கள் நீர் விரும்புகிற காரியங்களை நீர் எங்களிலே வெளிப்படுத்தும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.